இப்போ மாயனூரில் வந்து உயிர் மீன்கள் தான் விற்றுக்கிட்டு இருந்தோம் இது நாள் வரைக்குமே. ஆனால் இப்போ வந்து இந்த குண்டாறு திட்டத்தில் வந்து சுவர் எடுக்கிறாங்க, சுற்று சுவர், அதாவது சர்க்கிள் மாதிரி கட்டுறாங்க. நாங்கள் மீனை வந்து உயிரோட தண்ணியில் கொண்டு வந்து வச்சு தான் விற்போம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ வந்து அந்த சுவர் எழுப்பிட்டாங்கனால எங்களால் இறங்கி தண்ணிக்குள்ளார வச்சு மீன் விற்க முடியாது. அதனால் இப்போ இதை நம்பி ஒரு 1000 குடும்பங்கிட்ட இருக்குதுங்க இந்த இதோட வாழ்வாதாரம். இப்போ வந்து இப்போ ஒரு வாரத்து அளவில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த திட்டம் இதை வேலை ஆரம்பித்ததுலேருந்து மீன் இப்போ நாங்கள் விற்கிற மீன் எங்களோட இது மார்க்கெட்டு கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சுங்க. ஏன்னா செத்த மீன் செத்து போயிடுச்சு அப்படிங்கிறதுனால மீன் வந்து யாருமே சரியாக வாங்குறதில்ல. மீன் சுவர் எழுப்புறாங்க. அந்த சுவரை வந்து படிக்கட்டு துறையாக கட்டி கொடுக்கணுங்க எங்களுக்கு. படிக்கட்டாக கட்டி கொடுத்துட்டா இப்போ ஒரு 4 இடத்துல படிக்கட்டு கட்டி கொடுத்துட்டாங்கனாக்கா நாங்கள் மீனை கொண்டு உயிரோடு வச்சு விற்கிறதுக்கு எங்களுக்கு சௌகரியமாக போயிடும். ஒன்றும் இல்லை சார், இது வரைக்கும் கட்டல சார். அது மாதிரி எங்களுக்கு நிரந்தரமாக கடை கட்டி கொடுத்து கட்டினா கூட நாங்கள் கட்ட ரெடியாக இருக்கோம் சார். நாங்கள் இப்போ நாங்கள் வந்து சும்மா ரோட்டில் தான் சார் கொட்டாய் மாதிரி போட்டுக்கிட்டு அந்த வெயிலில் தான் சார் நாங்கள் அந்த மீனை கொண்டு உயிரோடு வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு அதை மீன் மார்க்கெட்டாக கட்டி கொடுத்து இந்த மாதிரி செய்யினா கூட நாங்கள் உயிரோட மீன், ஆனால் உயிர் மீனாக எங்களுக்கு வேணும் சார். அந்த அளவுக்கு அவங்க செஞ்சு கொடுத்தாங்கனாக்கா நல்லாயிருக்கும் சார். எங்களோட பொழப்பே தான். இதனால் 1000 1500 குடும்பங்கிட்ட பாதிக்கும் சார்.